சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதத்திற்கு உண்டான ராசி பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் நன்மைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம். கிரக நிலைகள்: ராசியில் செவ்வாய் சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் புதன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் கேது சந்திரன் என கிரக நிலையெல்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள் பார்த்தோம்னா நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதிமூணு இரண்டு அன்று சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுறாரு. பதிமூன்று இரண்டு அன்று சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதிமூணு இரண்டு அன்று புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய